செய்யாத குற்றத்திற்கு ஒன்றுமறியாத அப்பாவி குழந்தைகள், முதியவர்கள் எல்லா பேரும் உலகத்தில் செத்து கிடக்காங்க. நீங்கள் கைதட்டுறதும் விளக்கு பிடிக்கிறதும் வான வேடிக்கை போடுறதும், நான் கேட்குறேன், உங்கள் உங்களுடைய வீடுகளில் யாராவது இறந்துட்டு அதுதான் செய்வீங்களா? ஒரு வருஷத்துக்கு பண்டிகை கொண்டாடுவீங்களா? நீங்கள் பிறந்த நாள் முதற்கொண்டு கொண்டாடுவீங்களா? தீபாவளி கொண்டாடுவீங்களா? கிறிஸ்மஸ் கொண்டாடுவீங்களா? ரம்ஜான் கொண்டாடுவீங்களா? ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு உங்கள் உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்துட்டா என்னைக்காவது நடக்குமா? ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஆனால் உலகம் பூரா செத்து கிடக்கான், உங்கள் நாட்டிலையும் செத்து போயிருக்கான். எந்த அடிப்படையில் நீங்கள் கைதட்டுறீங்க? எந்த அடிப்படையில் வந்து வான வேடிக்கை போடுறீங்க? இதெல்லாம் ஒரு அறிவார்ந்த சமூகம் செய்கிற வேலையாது?
நூற்றி நாற்பத்தி நாலு தொடர் நீட்டிப்பு காரணத்தில் தின தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்களோட நிலைமை என்னவா இருக்கும்? ஒரு கட்டிட பொறியாளராக உங்களோட கருத்து என்ன?
ஒரு கட்டிட பொறியாளராக இந்த கட்டிடத்துறையில் உள்ள தொழிலாளர்களை மட்டுமே நான் எடுத்து சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு வார வாரம் சம்பளம் போடுவோம், சனி சனிக்கிழமை சம்பளம் போடுவோம் கட்டிட தொழிலாளர்களுக்கு. இந்த வாரத்தில் அவன் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் கூட தாக்கு பிடிக்க மாட்டான். சனிக்கிழமை சம்பளம் போடுவோம், ஆனாலும் புதன்கிழமை வந்து ஒரு ஐநூறுரூவா இருக்குமா, என் பணத்தில் முன்பணமாக ஒரு ஆயிரம் ரூபா இருக்குமான்னு கேட்டு வாங்கிட்டு போகிறார். அந்த மாதிரி தொழிலாளர்கள் இன்றைக்கி நாங்கள் நினைக்கும் போது பத பதக்குது எங்களுக்கு. ஏழு நாள் பொறுத்திருந்து மொத்தமாக சம்பளம் வாங்குறதுக்கு கூட பொறுமை இல்லாத, பொறுக்க முடியாத பொருளாதார நிலை இருக்கக்கூடிய கட்டிட தொழிலாளர்கள் இத்தனை நீட்டிப்பு நாள்களுக்கு அப்புறம் அவனுடைய நிலையெல்லாம் நினைச்சு பார்க்கும் போது அவ் கண்ணீரே வந்துடும். அவனுடைய பொருளாதார நிலை என்னவா இருக்கும்? இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க வங்கிகளில் வந்து மூணு மாதத்துக்கு கட்டக்கூடாதுன்னு. அவன் என்ன வங்கியிலையா போய் பணம் வாங்கியிருப்பான்? வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பான், கந்து வட்டிக்கு பணம் வாங்கியிருப்பான். அந்த கந்து வட்டிக்கு பணம் வாங்கினவன் தனியார் கொடுத்த வட்டி கடைக்காரன்லாம் வந்து வட்டி வாங்காமல் போயிடுவாங்களா? ஏன் நீங்கள் சொன்னீங்க இஎம்ஐ பிடிக்க மாட்டாங்கன்னு, நான் சாட்சியோட நிரூபிக்கவா? இஎம்ஐ எனக்கு எனக்கு பிடிச்சிருக்காங்க, நான் சாட்சியோட நிரூபிக்கவா? அப்ப அரசு வங்கியே வந்து மத்திய அரசு சொன்னதை மீறி என்கிட்ட இன்னைக்கு இஎம்ஐ வசூல் பண்றான்னா, தனியார்கிட்ட கந்து வட்டிக்கும் இந்த வட்டிக்கும் வாங்கின ஒரு கட்டிட தொழிலாளி இன்னைக்கு என்ன செய்வான் யோசித்து பாருங்க. இதையெல்லாம் முன்னேற்பாடுகளோடு செய்ய வேணாமா? ஒரு திட்டம் வேண்டாமா? இவர்களுக்கான உணவு என்ன, இவர்களுக்கான நீர் என்ன? அந்த அடிப்படை புரிதலே இல்லாமல் அடிப்படை தேவையில்லை. என்ன அவசரம் உங்களுக்கு? ஜனவரியிலிருந்து வந்துகிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் அன்னைக்கு இந்த வேலையை செய்யலை? அப்போ இன்னைக்கு இன்னைக்கு பணக்காரர்கள் எங்க இருந்தாலும் உங்களுக்கு பொருள் வந்துடுது. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறீங்க வந்துடுது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்க உங்கள் வீட்டுக்கு வந்துடுது. தொழிலாளர்கள் எங்கேருந்து ஆர்டர் பண்ணுவான்? எங்கேருந்து யாருக்கிட்ட போய் கேட்பான் அவன்? இப்போ கொரோனா வந்து சாகிறதா, சாப்பாட்டுக்கு இல்லாமல் பட்னி கிடந்து சாகிறதா? ஒரு தாய் தன்னுடைய நாலு குழந்தைகளுக்கும் உணவளிக்க முடியலன்னு ஆற்றுல வீசி கொன்னுட்டா பிள்ளைகளை. இன்னும் எத்தனை அவலம் நடக்க போகுதுங்க இந்த மாதிரி?
கொரோனா தடுப்பு நடவடிக்கையில் முதலமைச்சர் மற்றும் சுகாதார சுகாதாரத்துறை அமைச்சரோட செயல்பாடு எப்படி இருக்குது?
இந்த கொரோனா தொற்று சம்பந்தமாக இந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு ஆரம்பித்த உடனேயும் முதலமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், இந்த நிர்வாகம் மிக ஒழுங்காக அழகாக ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்பிக்கப்பட்டு மக்களும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுக்கு இணங்கினாங்க. சில காவல்துறை அதிகாரிகள் அதற்கு மீறி செல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள். அந்த நடவடிக்கை மிக அதிகமாக இருக்குதுன்னு கருத்து வந்தோடனே அதை நிறுத்திக்கிட்டாங்க. அப்புறம் அதை சொல்லி அனுப்புனாங்க. இப்படியெல்லாம் நடைமுறைகள் இருந்துச்சு. முக்கிய தேவைகளுக்கு மட்டும் வந்து வெளியில் வந்து காய்கறிகளோ பாலோ பழமோ வந்து வாங்கிக்கலான்னு சொன்னாங்க. போயிட்டு இதெல்லாம் நிறையா போயிட்டே இருந்தது. இதில் எங்கே கோளாறு நடந்துச்சுன்னே தெரியல. கொரோனா வைரஸுங்கிறது எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் இஸ்லாமிய வைரஸாக மாறுச்சுன்னு தெரியல. உலகம் பூரா இந்த கொரோனா வைரஸ்னால தாக்கப்பட்டு பேர் அதிர்ச்சியிலையும் பெரும் துன்பத்திலையும் இருக்காங்க. ஆனால் இங்கே இந்தியாவில் மட்டும்தான் அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசுகிறாங்க, மத சாயம் பூசுகிறாங்க. இதில் கூட அரசியல் பார்க்குறாங்கன்னா இவர்களெல்லாம் மனிதர்களில் மிருகங்களில் கூட சேர்க்க முடியாது. தப்லிக் அந்த மாநாட்டில் இஸ்லாமியர்கள் போனதுனால தான் இந்தியா முழுக்கும் வந்து இந்த கொரோனா பரவுச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு தவறான ஒரு கட்டமைப்பை இங்கே கொடுத்து அவங்க மேலே மற்றவங்களுக்கு ஒரு பகை உணர்வு உண்டாக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்கள அச்சப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. நாங்கள் கேட்குறது, இப்போ டெல்லி வரைக்கும் போன போயிருக்கிறாங்க, அதனால வந்து இது வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. டெல்லிக்கு போய் மாநாட்டிலேருந்து எல்லோரும் பிரிஞ்சு போனனால வந்துருச்சுங்கிறீங்க. நாங்கள் கேட்குறது, எல்லா மாநிலத்திலிருந்தும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் எல்லா மாநிலத்திலிருந்தும் இஸ்லாமியர் மட்டும்தான் கிளம்பி போய் டெல்லிக்கு போயிட்டு திரும்ப அவங்கவுங்க மாநிலத்துக்கு போனாங்களா? வேற யாருமே வணிகமாக போல? அரசு அதிகாரிகள் நீங்கள் போலையா? சட்டமன்ற உறுப்பினர்கள் போலையா? பாராளுமன்ற உறுப்பினர்கள் போலையா? இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி. இந்த மாநிலங்கள்லேருந்து எத்தனை மாநிலங்கள்லேருந்து வந்துட்டு வந்துட்டு போயிருப்பாங்க யோசித்து பாருங்க. இவளை இவ்வளவு பேர் வந்து போகிறப்ப எதுக்காக நீங்கள் இவங்களை மட்டும் சொல்கிறீங்க? இஸ்லாமியர் நான் சொல்கிறேன், அந்த தப்லிக் மாநாட்டில் வந்து வெளிநாட்டினர்கள் வந்துட்டாங்க. அந்த வெளிநாட்டு வந்ததுனால இவங்களும் மாநாடு நடத்தினால அவங்ககிட்ட இருந்து பரவுச்சுங்கிறீங்க. வெளிநாட்டிலேருந்து வந்துட்டு போனவங்கனாலே பரவுச்சுன்னா இன்றைக்கி எவ்வளோ பேர் இந்தியாவுக்குள்ளே வெளிநாட்டிலேருந்து உள்ளே வந்து இப்போ இங்கே இங்கே வந்துட்டு இருக்காங்க? வெளிநாடுகள் எல்லா நாடுகள்லேருந்து இங்கே வந்தாங்களா இல்லையா? இப்போ அப்போ அவங்க மேலாம் உங்களுக்கு ஏன் அக்கறை இல்லை? இப்போ எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, என்ன உங்களுக்கு என்ன இஸ்லாமியர்கள் மேலே என்ன ரொம்ப அக்கறையா உங்களுக்கு? அவங்க வீடுகளை மட்டும் முற்றுகையிடுறீங்க, அவங்க வீடுகளை மட்டும் சுவரொட்டி மாதிரி ஒட்டுறீங்க, நோட்டீஸ் ஒட்டுறீங்க, காவல்துறையை வச்சு தெருக்களில் ரெண்டு பக்கமும் அடைக்கிறீங்க. அடைங்க, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது. அந்த மாதிரி தான் இதை வந்து தனிமைப்படுத்தப்பட்டோம்னா தான் நம்ம வந்து இந்த இந்த தொற்றுலேருந்து நம்ம வெளியேற முடியும். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்களை மட்டும் குறிவைத்து அவர்களை அசிங்கப்படுத்துவது போல, சுற்றி இருக்கிறவர்களிடமிருந்து அவர்களை தள்ளி வைப்பது போல, ஏன் அவர்களை மட்டும் ஏன் செய்கிறீங்கன்னு கேட்குறோம். அப்போ உங்களுக்கு இந்துக்கள் மேலே கிறிஸ்தவர்கள் மேலே அக்கறை இல்லை அப்போனா, இஸ்லாமியர்கள் மேலே மட்டும் அக்கறை இருக்கா அப்போனா உங்களுக்கு? இப்போ இப்போ நீங்கள் பாருங்கள், விஜயபாஸ்கர் எப்போ இந்த பேட்டி தினமும் பேட்டி கொடுக்கறதுலேருந்து போனாரோ அன்னையிலிருந்து இது தொடங்குது.
அன்னையிலிருந்து தான் இந்த இஸ்லாமியர்கள் வந்து உடனே வந்துருங்க, தப்லீக் மாநாடுக்கு போன எல்லா பேரும் வந்து நீங்களாவே வந்துருங்க அப்படிங்கிறதும், அப்புறம் சுகாதாரத்துறை செயலாளர் பீலா ராஜேஷ் உண்மையாகவே அவங்களுடைய பணியை வந்து நாங்கள் எந்த விதத்துலையும் வந்து குறை சொல்ல மாட்டோம். நல்லா பணி செய்கிறீங்க, உங்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரியுது நீங்கள் அவ்வளோ சோர்வடைஞ்சிருக்கீங்க, சிறப்பாக செய்கிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் போது என்ன சொல்கிறீங்க, உதாரணத்துக்கு நூறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அதோட தான் நீங்கள் நிறுத்தணும். அதுதான் சுகாதாரத்துறை செயலருடைய வேலை, அதுதான் பணி, மக்கள் பணி. ஆனால் நீங்கள் அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறீங்க, நூறு பேருக்கு கொரோனா தொற்று தொற்று இருக்குது, அதில் தொண்ணூற்றி எட்டு பேர் இஸ்லாமியருங்கிறீங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொல்கிறீங்க, ஐநூறு பேருக்கு கொரோனா தொற்று இருக்குன்றீங்க, அதில் இரநூத்தி ஐம்பது பேர் இஸ்லாமியர்னு சொல்கிறீங்க. இப்போ எங்களுடைய கேள்வி, ஐநூறு பேர்த்தில் இரநூத்தம்பது பேருக்கு வந்து இஸ்லாமியருக்கு கொரோனா தொற்று இருக்குது, சரி, உங்கள் வாதத்தின்படி வச்சுக்கோ, சரி, மிச்சம் உள்ள இரநூத்தம்பது பேருக்கு அதே மாதிரி சொல்லுங்க, நூறு இந்துவுக்கு நூற்றம்பது கிறிஸ்தவனுக்கு, இப்படியா சொல்லுவீங்க? அப்போ ஒன்று பண்ணுங்க, சாதி வாரியாக கூட சொல்லுங்க, தேவருக்கு இவ்வளவு, தேவேந்திரருக்கு இவ்வளவு, பல்லருக்கு இவ்வளவு, கள்ளரில் இத்தனை பேர், மல்லரில் இத்தனை பேர், முதலாளியாரில் இத்தனை பேர், பிள்ளைமாரில் இத்தனை பேர், கோனாரில் இத்தனை பேர்னு. இதுவா இதுவா நீங்கள் வந்து ஒரு தொற்று நோயை குணப்படுத்துகிற விதம்? உலகத்தில் எங்கேயாவது செஞ்சானா இதை? மொத்தம் பத்தாயிரம் பேர் செத்ததில் வந்து ஐயாயிரம் பேர் கிறிஸ்தவங்க, ரெண்டாயிரம் பேர் இஸ்லாமியர், மூவாயிரம் பேர் இந்துனா சொன்னாங்க உலகத்தில். உலகத்தில் எங்கேயும் நடக்காத கொடுமை இங்கே நடக்குது. இது ஒரு அரசா? உலகத்தில் எங்கேயாவது கொரோனா நீதி கேட்ட அதிபர், பிரதமர், ஜனாதிபதி யாராவது ஒருத்தரை காட்டுங்க. இந்த உலகத்தில் சீனால முதல்ல பாதிப்பு, இத்தாலியில் பாதிப்பு, ஈரானில் பாதிப்பு, இப்போ அமெரிக்காவில் பாதிப்பு. எந்த நாட்டு அதிபராவது, எந்த நாட்டு ஜனாதிபதியாவது, எந்த நாட்டு பிரதமராவது மக்கள்கிட்ட மக்கள் என்ன நிலையில இருக்கா அன்னைக்கு? இந்த நிலையில இருக்கும்போது ஒரு நாட்டின் பிரதமர் கொரோனா நிதி கொடுன்னு கேட்கிறார்.